அமெரிக்காவின் இந்த ஒரு அறிவிப்பு உலக நாடுகளை ஆச்சரியப்படுத்தியிருக்கு, ஒரு சில நாடுகளை அச்சுறுத்தி இருக்கு. கோல்டன் டோம் அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்பில் ஒரு மைல்கல். அதை பத்தின விரிவான விஷயங்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது ஒரு அச்சுறுத்தலா அல்லது அமைதிக்கான வழியா? இது உங்கள் வாகை டைம்ஸ் அறிவின் களஞ்சியம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோல்டன் டோம் அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு திட்டம். ரொம்ப வருஷமாவே அமெரிக்க பாதுகாப்பு துறையான பென்டகன் அமெரிக்கா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்மளுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு வரக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி அமைக்கணும், நம்மளுடைய அமெரிக்காவை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த அமைப்பை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் இப்ப பதவி ஏற்ற ஒரே வாரத்துல அவர் சொன்ன அறிவிப்பு, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதுவும் குறிப்பா வான் பாதுகாப்பை நான் பலப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதுதான் கோல்டன் டோம். இந்த திட்டத்தோட முக்கியத்துவம் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதிநவீன அச்சுறுத்தல்கள் அப்படின்னா என்ன? பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கப்பலிருந்து ஏவக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள், விண்ணிலிருந்து ஏவக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், அது மட்டும் இல்லாம ஆர்பிட்டல் பம்பார்ட்மெண்ட் சிஸ்டம்ஸ், இது மாதிரியான அதிநவீன அச்சுறுத்தல்கள் இருந்து பாதுகாக்கிறது அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு. இதை ஏன் இவர் கொண்டு வந்தாரு அப்படின்னா, இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நடக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது ரஷ்யாவிலையும் சீனாவிலையும் உருவாக்கப்படக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள் அப்படிங்கிற இது எல்லா விஷயத்திலிருந்தும் அமெரிக்காவை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இந்த ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துல அமெரிக்கா இருக்கு. உண்மையை சொல்ல போனா அமெரிக்கா கிட்ட ஒரு ஒருங்கிணைந்த பாதுகாப்பு அமைப்பு அப்படிங்கிறது இல்ல. அவங்க ஏற்கனவே தனித்தனியான பாதுகாப்பு அமைப்புகளை ஏற்கனவே கட்டி வச்சிருந்தாலும் ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு அப்படிங்கிறது அமெரிக்கா கிட்ட இல்ல. அந்த ஒருங்கிணைந்த அமைப்பா இந்த கோல்டன் டோம் செயல்படும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த ஒரு தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா, இது ஒரு மல்டி லேயர் டிஃபென்ஸ், அதாவது பல அடுக்கு பாதுகாப்பை தரக்கூடியது. ஒரு மிசைல் லான்ச் ஆகுதுன்னா அந்த இடத்திலே போய் அந்த மிசைலை அழிக்கணும். அந்த மிசைல் லான்ச் ஆகி பூஸ்ட் ஸ்டேஜ்ல வரும்போது அழிக்கணும். அப்படி இல்லைன்னா மிட் கோர்ஸ் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா டெர்மினல் ஃபேஸ். இது மாதிரி எல்லா ஃபேஸ்லயும் அந்த ஒரு ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நம்புறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க ஆட் பண்றாங்க. அதாவது விண்வெளி சார்ந்த சென்சார்ஸ் மற்றும் இன்டர்செப்டர்ஸ் இதுல ஆட் பண்றாங்க. இது எதுக்காக அப்படின்னா, கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அல்லது உலகின் அதிநவீன ஏவுகணைகளை உடனே கண்டுபிடிக்கணும், அதை உடனே அழிக்கணும். அதுக்காக இந்த அதிநவீன சென்சார்ஸையும் இன்டர்செப்டர்ஸையும் இதுல ஆட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிநவீன தொழில்நுட்பம் அப்படிங்கிறது எது அப்படின்னா, இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் ஆர்பிட்டல் பம்பார்ட்மெண்ட் சிஸ்டம்ஸையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த அதிநவீன தொழில்நுட்பத்துல ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய அயன் டோமோட ஒரு தழுவல் அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேல் 2011ஆம் ஆண்டு இந்த அயன் டோமை அவங்க நாட்டுக்கு நிறுவனாங்க. அன்னையிலிருந்து வரக்கூடிய ஏவுகணைகள் எல்லாத்தையும் அதிகபட்சமா தடுத்துக்கிட்டு இருக்கு அந்த அயன் டோம். அதனுடைய தழுவலா தான் இந்த கோல்டன் டாம் பார்க்கப்படுது. அப்படி இருந்தாலும் இந்த கோல்டன் டாம் அயன் டாமை விட மிகவும் பெரியது. கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அந்த ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இது அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான செலவு அப்படிங்கிறது ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு இதை வர்ணிக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். $25 பில்லியன் மதிப்புள்ள ஒரு அமைப்பா இது உருவாகிக்கிட்டு இருக்கு. இது மட்டுமே ஆகும் அப்படின்னா கிடையாது, போக போக இதனுடைய செலவுகள் கண்டிப்பா அதிகமா இருக்கும். இதை எவ்வளவு காலத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பா ட்ரம்ப் ஆசைப்படுறாரு. இவருடைய பதவி காலம் முடியறதுக்குள்ள இந்த ஒரு அமைப்பை நிறுவி இவரே அதை இனாகிரேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இதற்காக அவர்களுடைய விமானப்படையின் ஜெனரல் மைக்கேல் குட்லின் அப்படிங்கிறவரை இதுக்கு இந்த ப்ராஜெக்டோட டைரக்டரா போட்டிருக்காரு. இவர் ஏற்கனவே அமெரிக்க விண்வெளி படையினுடைய துணை தலைவரா இருக்கிறாரு. அவரை தான் இந்த ஒரு அமைப்பிற்கு தலைவரா ட்ரம்ப் நியமிச்சிருக்கிறார். இந்த ஒரு கோல்டன் டோம்ல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது கனடாவும் தன்னுடைய நாட்டுக்கு இந்த கோல்டன் டோமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது அந்த நாட்டுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தல்களிலிருந்து அவங்கள பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பா ஆர்டிக் கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் கண்டிப்பா இது ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால நாங்களும் இந்த கோல்டன் டோம்ல இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட கனடாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார். எந்த அளவுக்கு ஒரு அதிநவீன மிசைல்ஸையோ அதிநவீன ஏவுகணைகளையோ உருவாக்கிக்கிட்டு இருக்காங்களோ அதே அளவுக்கு வான் பாதுகாப்புக்கும் செலவிட வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த ஒரு கோல்டன் டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அமெரிக்கா உருவாக்குறாங்க. குறிப்பா அவர்களுடைய எதிரி நாடுகளாக கருதக்கூடிய ரஷ்யா மற்றும் சைனா கிட்ட இருந்து வரக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த கோல்டன் டோம் இருக்கணும் அப்படின்னு அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய வெற்றி விகிதம் அப்படிங்கிறது 100% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களுடைய பாதுகாப்பு துறையை ரொம்பவே நம்பிக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம் இந்த ஒரு கோல்டன் டோம் நிஜமா நிழலா அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.